அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹில் அமீன் வ அலா ஆலிஹி அஷ்ஹாபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்கத். பல தப்புகளையும் தவறுகளையும் இஸ்லாத்திற்கு எதிராக செய்து வரக்கூடிய முகமது பின் சல்மானுடைய புதுமையான ஒரு ஏற்பாடு சவுதி அரேபியாவில் மிக முக்கியமான பகுதியில் தன்னுடைய சிலையை நிறுவதாக இருக்கிறது. அதற்காக தங்கமுலாம் பூசப்பட்ட சிலை ஒன்று தயாராகி வருகிறது. அதை நீங்கள் இந்த படத்திலே பார்க்கலாம். சவுதி அரேபியா என்பது அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து இஸ்லாத்தை எடுத்து வைத்து அதை பரிபூர்ணப்படுத்தி சென்ற ஒரு இடமாகும். குறிப்பாக மக்காவும் மதீனாவும் புனித தலங்களாக முஸ்லீம்களால் ஏகோபித்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தலமாகும். இந்த தலத்தின் புனிதத்தை கெடுக்கும் விதமாக பல ஹராமான காரியங்களை இந்த முகமது பின் சல்மான் தொடர்ந்து செய்து வருகின்றான். காபாவைப் போல் இன்னொரு காபாவை கட்டி வருகின்றான். இன்னும் மதுபான கடைகளை ஏராளமாக திறந்து வைத்திருக்கின்றான். சினிமா தேட்டர்களை திறந்து வைத்திருக்கின்றான். ஆண்களும் பெண்களும் கூடி கழிக்கக்கூடிய உல்லாச விடுதிகளையும் ஏராளமாக திறந்து வைத்திருக்கின்றான். பல சட்டத்திட்டங்களை நிகழ்த்தி தளர்த்தி பெண்ணுரிமை, சம உரிமை என்னும் பெயரில் பல ஹராமான காரியங்களையும் செய்து கொண்டு வருகின்றான். அந்த அடிப்படையில் நவீனமாக அவன் ஏற்படுத்தி வரக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், முகமது சல்மான் தன்னுடைய சிலையை செய்து சவுதி அரேபியாவுடைய முக்கியமான தலத்தில் வைப்பதற்காக, அது எந்த தலம் என்று இன்னும் ரெடியாக உறுதியாகவில்லை. அதே சமயம் சிலையானது தயாராகி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சிலையை நிறுவுவதன் மூலமாக தன்னை வணங்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தியிருக்கிறான்னு சொன்னால், அது முஸ்லீம்களை பொறுத்தவரை சிலை வணக்கத்தின் பக்கம் செல்லவே மாட்டார்கள். என்றாலும் கூட சிலை வணக்கத்தாருடைய நட்பை ஏற்படுத்தி கொண்டு, உதாரணத்திற்கு துபாய், அபுதாபி போன்ற இடங்களில் இந்து கோயில்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. அந்த இந்து சாமியார்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, அதோடு நரேந்திர மோடிக்கும் முக்கியத்துவம் கொடுத்து, அங்கே சிலையையும் கோவில்களையும் எப்போது கட்டினானோ அப்பொழுதே அவன் இஸ்லாத்திற்கு எதிராக செயல்படுகிறான் என்பது ஒரு முக்கியமான விஷயம். காரணம் என்னவென்று சொன்னால், அரபு நாட்டு குடிமக்களில் யாருமே முஸ்லீம் அல்லாதவர்கள் கிடையாது என்று இருக்கும் பொழுது, அங்கே வெளிநாட்டிற்கு வேலை செய்ய சென்றவர்களுக்காக கட்டப்பட்ட கோவில் என்றாலும் கூட அப்படிப்பட்ட ஒரு கோவிலை கட்டக்கூடாது என்பது இஸ்லாத்தினுடைய ஒரு விதியாகும். காரணம் என்னவென்று சொன்னால், எந்த ஒரு சிலையையும் கபரையும் அடித்து நொறுக்காமல் விடாதே என்று அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு கற்பித்தார்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக சிலைகளையும் கபர்களையும் என்று சொன்னால், இன்றைக்கு கபர் வணக்கத்தை முக்கியமாக எதிர்க்கக்கூடிய வஹாபிகள், கபர் வணக்கம் என்பது இஸ்லாத்தில் ஹராமாக்கப்பட்ட ஒரு காரியமாகும். அதே சமயம் கபரிலே சென்று ஜியாரத் செய்ய அனுமதிக்கப்பட்டதாகும். அதே சமயம் கபரை உயரமாக கட்டுவதற்கு அனுமதி இல்லை என்று சொன்னாலும் அது பொது கபர்ஸ்தானாக இருக்கக்கூடாது. தனிப்பட்ட ரீதியிலே அல்லாஹ்வுடைய திருத்தூதர்களுடைய கபர்களையோ அல்லது அல்லாஹ்வுடைய அவுலியாக்களுடைய கபர்களையோ சற்று உயரமாக கட்டுவதில் தவறில்லை என்பதுதான் இதற்கு முன்னால் வாழ்ந்த இமாம்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட கபர்களை ஒட்டியுள்ள அந்த கபரில் இருக்கக்கூடிய அந்த அடக்கஸ்தலத்தின் அருகே கட்டப்பட்ட அடக்க மேலே கட்டப்பட்ட கட்டிடங்களை பொறுத்தவரை அங்கு ஜியாரத் செய்யக்கூடியவர்கள் சென்று நிதானமாக களை பெறுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட கட்டிடமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு தமிழகத்தில் கூட பல கபர்களையும் பார்க்கும். உதாரணத்திற்கு ஏர்வாடி கபராக இருந்தாலும் சரி, நம் நாகூர் கபரடியாக இருந்தாலும் சரி, இந்த கபரஸ்தான்களுக்கு மேலே கட்டப்பட்ட கட்டிடங்கள் தர்கா என்று அழைக்கப்பட்டாலும் அது ஒரு வகையிலே இமாம் பெருமக்களை பொறுத்தவரை ஆதரிக்கக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கிறது. அந்த சர்ச்சைக்குள் நாம் இப்போது நுழையவில்லை. இருந்தாலும் கூட அந்த கபர் வழிபாடை பொறுத்தவரை அல்லாஹ்வுடைய திருத்தூதர் கபர் வழிபாட்டை வெறுத்தார்கள், தடுத்தார்கள். அப்படிப்பட்ட கபர்களை அடித்து நொறுக்க வேண்டும் என்றும் சொன்னார்கள். அதே சமயம் சிலைகளையும் அடித்து நொறுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆக சிலைகளை யார் வணங்கி வருகின்றார்களோ அதே அடிப்படையில் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கபரையும் வணங்கி வருகின்றார்கள். வரும்பொழுது அங்கே குறிப்பிடப்பட்ட அந்த செய்தியானது சிலை வணக்கத்தாரான யூத கிறிஸ்தவர்களை, நெருப்பு வணங்கிகளை பற்றித்தான் அங்கே பேசுகிறதே தவிர, முஸ்லீம் அந்த ஹதீஸிலுடைய முதல் அம்சத்தை விட்டுவிட்டு, சிலை வழிபாட்டை விட்டுவிட்டு கபர் வழிபாடு என்ற பெயரிலே இன்றைக்கு கபர்களை தகர்த்து தரைமட்டமாக்கியது வஹாபி அரசு. கடந்த நூறாண்டுகளில் ஏராளமான கபர்கள், சத்திய ஷஹாபாக்களுடைய கபர்கள், உம்மில் மூமின்களுடைய கபர்கள், இன்னும் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய கபர்கள் அடித்து நொறுக்கி தரைமட்டமாக்கிய இந்த வஹாபிகள் அதே சமயம் யூதர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் பொதுவான கபர்களாகிய ஈராக்கில் அடங்கியிருக்கக்கூடிய ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுடைய கபராக இருந்தாலும் சரி, துல்ஹிஃப்லி அலைஹிஸ்ஸலாமுடைய கபராக இருந்தாலும் சரி, பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய கபராக இருந்தாலும் சரி, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய கபராக இருந்தாலும் சரி, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய கபராக இருந்தாலும் சரி, ஆக யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் பொதுவான அம்பியாக்களுடைய கபர்களை யாரும் தொடுவதில்லை. சவுதி அரேபிய கட்டுப்பாடு இருக்க காலகட்டத்தில் கூட இந்த நபிமார்களுடைய கபர்களை தகர்க்க முன்வராத வகாபிகள் இஸ்லாத்தினுடைய ஷஹாபாக்குடைய கபரை தகர்க்க முன் வந்தது மிகவும் திட்டமிட்ட ஒரு சதியாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அல்லாஹ்வுடைய திருத்தூதருடைய அடக்க ஸ்தலத்திலே சென்று அந்த உடலை எடுத்து யாருமே அறியாத வகையிலே ஜன்னத்துல் ஃபக்கீல் அடக்கம் செய்யணும் என்று திட்டம் தீட்டியவர்கள் உண்டு சவுதியாவை பொறுத்தவரை. அதற்கு தலைமை குருவாக இருந்தவன் தான் இந்த நஸ்ருதீன் அல்பானின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஷைத்தான். அந்த ஷைத்தான் தலைமையிலே ஒரு குழுவை ஏற்படுத்தி கொண்டு அல்லாஹ்வுடைய திருத்தூதருடைய அந்த உடலை எடுத்து யாருக்கும் தெரியாமல் எடுத்து கொண்டு போய் ஜன்னத்துல் ஃபக்கியிலே அடக்கம் செய்ய வேண்டும் சொல்லக்கூடிய திட்டத்தை தீட்டியிருந்தான். அதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ஏழு பேர், அந்த ஏழு பேர் இரண்டு பேர் அடுத்தடுத்து இறந்த காரணத்தினால்தான் அச்சப்பட்டு அந்த திட்டத்தை கைவிட்டான் அன்றைக்கு இருந்த சவுதி அரேபியா அரசாங்கமானது. ஆக கபர் வழிபா கபர்ஸ்தானே கூடாதுன்னு சொல்லக்கூடிய வஹாபிகள் இன்றைக்கு சிலையை வைக்கக்கூடிய அளவிற்கு சென்று விட்டார். உதாரணத்திற்கு துபை அபுதாபியிலே சூரிய நாராயண கோயில் ஏற்படுத்தியதாக இருந்தாலும் சரி, துபை ரோட்டிலே புத்த விகாருடைய கோயிலை சிலையை வைத்தாலும் சரி, அடுத்து தன்னுடைய சிலையை வைக்க முன் வந்திருக்கிறான் இந்த முகமது பின் சல்மான் சொல்லக்கூடியவன். இவதை பொறுத்தவரை நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரிகிறது. ஆரம்பத்தில் இது பற்றி ஒரு ஹதீஸ் கூட புகாரிலே வருகிறது. ஆரம்பத்தில் ஆதமுடைய சந்ததிகளிலிருந்து நூஹுடைய சந்ததிகளுக்கு மத்தியிலே பத்து தலைமுறைகள் வாழ்ந்தது. இந்த பத்து தலைமுறை முடிந்ததும் சத்திய பிரச்சாரம் செய்வதற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வருகின்றார்கள். காரணம் என்ன? அந்த அல்லாவை மட்டுமே வணங்கி வந்த சமுதாயமானது ஐந்து நபர்களை வணங்க முற்பட்டு விட்டது. வத்து, சுவா, யஹூஸ், யஹூக், நசர் சொல்லக்கூடிய ஐந்து தெய்வ சிலையானது அங்கே வந்துவிட்டது. அதை எதிர்த்துத்தான் யார் வருகின்றார்கள்? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பிரச்சாரம் செய்ய வருகின்றார்கள். நன்றாக கவனியுங்கள். ஐந்து நல்லவர்கள் வாழ்ந்த சமூகத்திலே ஐந்து நல்லவர்கள் சிலையை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். பின்னாடி வந்த சமுதாயமானது ஐந்து ஐந்து நல்லவர்களையும் வணங்க முற்பட்டதின் விளைவாகத்தான் அதை சீர்திருத்தத்தான் முதல் முதலாக அல்லாஹ் ஒரு ரசூலை நூஹ் நபி அனுப்பி வைக்கின்றான். ஆக இன்றைக்கு சவுதி அரேபியாவை பொறுத்தவரை அல்லாஹ்வை மட்டுமே வணங்கி வந்த சமுதாயமானது எம்பிஎஸ்ஐ நல்லவர் என்றும் வல்லவர் என்றும் புனிதர் என்றும் போற்றி ஒரு சிலையை வைக்க முற்படுகின்றார்கள் சொன்னால் இது மிக தெளிவாக மீண்டும் குஃப்ரியத்தில் அறியாமை காலத்திற்கு இழுத்து செல்லக்கூடிய நடவடிக்கையாகத்தான் இருக்கிறது. அந்த புகாரில் அவர்கள் ஹதீஸ் என்ன சொல்கிறார், நூஹுடைய சமுதாயத்தில் ஐந்து நல்லவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். வத்து, சுவா, யஹூஸ், யஹூக், நசன் சொல்லக்கூடிய ஐந்து நல்லவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அந்த ஐந்து நல்லவர்களுடைய காலத்திற்கு பின்னால் அவர்கள் மத்தியிலே சைத்தான் வந்து சொல்லுவானாம், உங்கள் சமுதாயத்திலே ஐந்து நல்லவர்கள் வாழ்ந்து வந்தார்களே, அவர்கள் இறந்து விட்டார்கள், உங்கள் சமுதாயத்திற்கு என்னென்ன நன்மைகள் செய்தார்கள் தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும்போது அந்த ஐந்து நல்லவர்களுக்கு நீங்கள் ஏதாவது செய்ய வேண்டாம் என்று கேட்கும்போது அந்த மக்கள் கேட்டார்கள் என்ன செய்வதென்று. அந்த ஐந்து நல்லவர் வாழ்ந்த இடத்தை நினைவு சின்னம் ஏற்படுத்தலாம், அந்த ஐந்து நல்லவர்களுக்கும் சிலைகள் ஏற்படுத்தலாம் சொல்லும்பொழுது அந்த மக்களும் அந்த ஐந்து வயிறு ஐந்து நல்லவர்களையும் கண்ணியம் செலுத்தும் முறையாக வத்துக்கும் சுவாக்கும் யஹூசுக்கும் யஹூக்கும் நசருக்கும் சிலைகளை செய்து வைக்கின்றார்கள். சிலைகளை செய்து வைத்த சமுதாயம் அடுத்த தலைமுறை வரும் பொழுது அந்த சிலைகளும் சிற்பங்களும் எதற்கு ஏற்படுத்தப்பட்டதே என்று தெரியாமல் ஐந்து நல்லவர்களை வணங்க ஆரம்பித்து விட்டார். இப்படித்தான் முதல் முதலாக இந்த உலகத்திலே இணை வைப்புன்னு சொல்லக்கூடிய சிலை வழிபாடு என்று சொல்லக்கூடிய அந்த ஷிர்கானது துவங்கிவிட்டது. இந்த ஐந்து நல்லவர்களை வணங்கக்கூடாது, அல்லாஹ்வை மட்டும் வணங்க சொல்லத்தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வருகின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது எப்படி வந்து ஆதமுடைய சந்ததியில் அந்த சிலை வணக்கங்கள் வந்ததோ அதே நிலையை ஏற்படுத்துவதற்காகத்தான் இன்றைக்கு முகமது பின் சல்மான் இந்த ஹராமான காரியத்தை செய்து வருகின்றான். காலம் நெருங்கிவிட்டது. இன்னும் சில காலத்திலே கியாம நாளுடைய அடையாளங்களாகிய அந்த சவுதி அரேபியாவுடைய ஆட்சிக்கு நிரந்தரமாக முடிவு கட்டும் விதமாக மெஹதி அலைஹிஸ்ஸலாம் வர இருக்கின்றார்கள். காலம் மிக சமீபமாக இருக்கிறது. அதற்குள் இஸ்லாத்தை திரும்பவும் மண்ணுக்குள்ளே புதைக்க வேண்டிய காரியத்தை தான் அடுத்தடுத்து இந்த முகமது சில் சல்மான் நிகழ்த்தி வருகின்றான். அந்த ஒரு காரியத்தில் ஒரு காரியம்தான் தன்னுடைய சிலையை நிறுவும் பணியாக செய்து வருகின்றான். நிச்சயமாக அவன் சிலையை ஏற்படுத்தி வைத்து சவுதி அரேபியாவில் செய்த பல ஹராமான காரியங்களில் இதனையும் ஒன்றாக்கி வைக்கும் பொழுது அவனுடைய மறைவானது, அவனுடைய அழிவானது மிக சமீபமாக இருக்கிறது. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்.